வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் எட்டுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் கொடியேற்றம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியத்தில் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் வாழ்த்துக்களுடன் அகில இந்திய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களின் ஆணைக்கு இணங்க மாவட்ட தலைவர் எம் சிவா அவர்களின் வழிகாட்டுதலோடு மாவட்ட செயலாளர் சி மார்டின் மரியதோனி அவர்களின் தலைமையில் ஒன்றிய தலைவர் விஜய்பாஸ்கர் அவர்களின் ஏற்பாட்டில் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கொடியேற்றம் விழா நடைபெற்றது. சுமார் எட்டு இடங்களில். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு இந்த கொடியேற்று விழாவை சிறப்பாக செய்திருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.